மகா சிவராத்திரிக்கு கண் விழிப்பது ஏன் தெரியுமா? சிவராத்திரி அன்று கண் விழித்து விரதம் இருந்து இறைவனை வணங்கும் போது முழுமையான இறைவன் அருள் கிடைக்கும். நினைத்த காரியம் நடக்கும். விரதம் கடைபிடிப்போர் முதல் நாள் ஒரு பொழுது உணவருந்தி சிவராத்திரி அன்று உபவாசமாய் காலையில் குளித்து சிவ சிந்தனையுடன் கண் விழித்திருந்து 4 ஜாம வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்த நாள் காலையில் தீர்த்தமாடி சுவாமி தரிசனம் செய்து அடியார்களுடன் உணவருந்தி விரதத்தை நிறைவு செய்தல் வேண்டும். சிவராத்திரிக்கு மறுநாள் சிவபுராணம் படித்தோ அல்லது கேட்டோ பகல் பொழுதை கழிக்க வேண்டும். மனம் போனபடி போகும் புலன்களை கட்டுப்படுத்துவதே விரதம் இருப்பதன் அடிப்படை நோக்கமாகும். உணவை தவிர்க்கும் போது உணர்வுகளை கட்டுப்படுத்துவது என்பது எளிது என்று கருதப்படுகிறது. தினமும் நாம் அனுபவிக்கும் நித்திரை தாமத குணத்தின் வெளிப்பாடு என்றும் விழித்திருப்பதன் மூலம் அந்த குணம் கட்டுப்பாட்டிற்குள் வருகிறது என்றும் சொல்லப்படுகிறது. இவ்வாறு உணவையும் உறக்கத்தையும் கட்டுப்படுத்துவதன் மூலம் நாம் சாதாரண விழிப்பு நிலையையும் விழிப்பற்ற உறக்க நிலையையும் கடந்து மிக உயர்ந்த உணர்வு விழிப்பு நிலைக்கு செல்கிறோம். சாதாரண விழிப்பு உறக்க நிலைகள் இறைவனை உணர்வதற்கு தடையாக இருப்பனவாக கருதப்படுகின்றன. தினமும் விழிப்பு நிலைக்கும் தூக்க நிலைக்கும் போய் வரும் நாம் உயர் விழிப்பு நிலை பற்றி உணர்வதே இல்லை. சிவராத்திரியில் விரதமிருந்து உறக்கத்தை தவிர்க்கும் போது புலன்கள் கட்டுப்படுகிறது. அந்த நிலையில் நின்று இறைவனை போற்றி வழிபடும் போது உணர்வுகள் வெண்ணெய் போல உருகி நாம் உயர்ந்த விழிப்பு நிலைக்கு செல்ல வழிவகுக்கிறது. மகா சிவராத்திரியின் அபிஷேக பலன்கள். சிவனை தூய நல்லெண்ணெயில் வாசனை திரவியங்கள் கலந்து 100 குடம் அபிஷேகம் செய்தால் வாழ்வில் நோய் நீங்கி நோயற்ற வாழ்வு கிடைக்கும். கோமூத்திரம் கலந்த பஞ்சகவ்யத்தை 10 குடம் அபிஷேகம் செய்தால் உடலில் உள்ள அழுக்குகள் நீங்கி மாசு மறுவற்ற தேகத்தினை பெறலாம். சுத்தமான பசுவின் கறந்த பால் 1000 குடம் அபிஷேகம் செய்தால் தீர்க்காயுசு கிடைக்கும். சுத்தமான தேன் கொண்டு அபிஷேகம் செய்தால் மனத்துக்கமும் இனிய கானம் பாடும் திறமையும் குயிலின் இனிய குரலும் கிடைக்கும். எலுமிச்சம்பழம் 1000 கொண்டு அபிஷேகம் செய்தால் அஞ்ஞானம் நீங்கிவிடும். சர்க்கரையினால் 100 மூட்டை அபிஷேகம் செய்ய வாழ்வில் இல்லாமை நீங்கி மன நிறைவு உண்டாகும். இளநீர் 1000 குடம் அபிஷேகம் செய்தால் பேரானந்தமும் கைலாசவாசனின் காலடியில் வாழும் பேரும் கிட்டும். 10,000 பழங்கள் சேர்த்து செய்த பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்தால் வாழ்வில் வீரத்துடன் எதையும் சாதிக்கும் மனோபலமும் சகல காரியங்களில் வெற்றியும் கிடைக்கும். தயிர் 100 குடம் அபிஷேகம் செய்தால் மேலான சம்பத்து கிடைக்கும். கரும்பு சாறு 100 குடம் அபிஷேகம் செய்தால் தேக ஆரோக்கியம் உடல் வலிமை பெற்று விளங்கும். மஞ்சள் தூளினால் அபிஷேகம் செய்தால் அரசனின் அன்பிற்கு பாத்திரமாகும் நிலை உண்டாகும். திராட்சை ரசம் செல்வத்தினை அளிக்கும். பசுனை கொண்டு அபிஷேகம் செய்தால் இகபர சுகங்களிலிருந்து நம்மை விடுவித்து சொர்க்க நிலையை நமக்கு அளிக்கும். அரிசி மாவினால் அபிஷேகம் செய்தால் எத்தகைய கடன்கள் இருந்தாலும் அவற்றிலிருந்து நம்மை விடுவிக்கும். 11 மூட்டை அரிசியால் அன்னம் சமைத்து அதனை லிங்க சொரூபமான சிவனுக்கு அபிஷேகம் செய்தால் வயிற்றில் உண்டாகும் சகலவிதமான நோய்களும் பஞ்சாக பறந்துவிடும். தூய்மையான மங்களகரமான கங்கை நீர் 100 குடம் கொண்டு அபிஷேகம் செய்தால் மனதில் உள்ள கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி பயம் போய் நிம்மதி உண்டாகும். சந்தன குழம்பினை பன்னீரில் கரைத்து அபிஷேகம் செய்தால் இறைவனிடம் மாசற்ற பக்தி உண்டாகி அஞ்ஞானம் விலகும். ருத்ரம் ஜபித்த 1000 கலசங்களில் வைக்கப்பட்டுள்ள கங்கை நீரால் கங்காதரனை குளிர்வித்தால் மந்திர சக்தி ஏற்படும்.
ஈசனின் திருமேனியிலிருந்து தோன்றிய விபூதியினால் அபிஷேகம் செய்தால் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். தங்க தாமரை மொட்டுகள் செய்து அதனால் அபிஷேகம் செய்தால் சொர்க்க யோகம் கிடைக்கும். மாதுளை அரச பதவி கொடுக்கும். நெய் மோட்சத்தை கொடுக்கும். அன்னம் வயிற்று நோயை நீக்கும். நெல்லிக்கனி பித்தம் நீக்கும். பழரசங்கள் வறட்சியை போக்கும். நெய் அபிஷேகம் செய்தவுடன் ஆரிய வெந்நீர் அபிஷேகம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு அபிஷேகத்திற்கும் வாசனை கலந்த சுத்த தண்ணீரால் அபிஷேகம் செய்து அடுத்தது தொடங்க வேண்டும். ஒவ்வொரு அபிஷேகத்தின் போதும் வகை வகையான மலர்களை சிவன் தலையில் வைக்க வேண்டும். ஈசனுக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது சல்லடை கண்கள் உள்ள தாராபாத்திரத்தில் அபிஷேகம் செய்தால் நன்மைகள் பல உண்டு. சுத்தமான நீரால் செய்யப்படும் தாராபிஷேகத்தால் கடன்கள் நீங்கும், சுகம், குழந்தை பாக்கியம் ஏற்படும். நெய் அபிஷேகம் செய்தால் நோய் நீங்கி வம்ச விருத்தி ஏற்படும். சர்க்கரை கலந்த பாலாபிஷேகம் செய்ய மந்திர ஏவல்களால் பாதிப்பு ஏற்படாது. வாசனை திரவியங்களோடு கூடிய தயிர் அபிஷேகம் எதிரிகளை அழிக்கும். தேன் வியாதிகளை நீக்கும். கரும்புச்சாறு துக்கங்களை நீக்கி சந்தோஷத்தை கொடுக்கும். 5 வகை சிவராத்திரி என்னென்ன தெரியுமா? சிவராத்திரி என்பது சிவனுக்கான இரவு. அந்த சிவராத்திரி 5 வகையாக கூறப்பட்டுள்ளது. 1. நித்திய சிவராத்திரி. ஒவ்வொரு மாதமும் கிருஷ்ணபட்ச சுக்லபட்ச சதுர்த்தசிகளில் வருவது நித்திய சிவராத்திரி. இதுபோல் மாதம் இரண்டாக வரும் நித்திய சிவராத்திரியை தொடர்ந்து 24 முறையும் அனுசரிக்க வேண்டும். 2. பட்ச சிவராத்திரி. தை மாதம் கிருஷ்ணபட்ச பிரதமை முதல் 13 நாட்கள் ஒரு நேரம் மட்டுமே உணவு உண்டு 14ஆம் நாளான சதுர்த்தசியில் முழு நேர உபவாசம் இருப்பது பட்ச சிவராத்திரி. 3. மாத சிவராத்திரி. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு திதியில் வருவது சித்திரை மாதம் கிருஷ்ணபட்ச அஷ்டமியில், வைகாசி மாதம் சுக்லபட்ச அஷ்டமியில், ஆனி மாதம் சுக்லபட்ச சதுர்த்தியில், ஆடி மாதம் கிருஷ்ணபட்ச பஞ்சமியில், ஆவணி மாதம் சுக்லபட்ச அஷ்டமியில், புரட்டாசி மாதம் சுக்லபட்ச திரையோதசியில், ஐப்பசி மாதம் சுக்லபட்ச துவாதசியில், கார்த்திகை மாதம் சுக்லபட்ச சப்தமியில், மார்கழி மாதம் சுக்லபட்ச சதுர்த்தசியில், தை மாதம் சுக்லபட்ச திருதியையில், மாசி மாதம் கிருஷ்ணபட்ச சதுர்த்தசியில், பங்குனி மாதம் சுக்லபட்ச திருதியையில் வருவது மாத சிவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது. 4. யோக சிவராத்திரி. சோமவார நாளன்று பகல் இரவு முழுவதும் அமாவாசையாக பொருந்தி வந்தால் அது யோக சிவராத்திரி. மகா சிவராத்திரி. பெரும்பாலான சிவராத்திரிகளை கூர்ந்து கவனித்தால் அவை சதுர்த்தசி திதியில் வருவது தென்படும். ஏன் அப்படி? அமாவாசைக்கோ பௌர்ணமிக்கோ முன்பு 14ஆம் நாளாக வருவது சதுர்த்தசி. அந்த நாள் சிவனுக்குரியது என்பது சாஸ்திரங்கள் கூறும் செய்தியாகும். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் அவரவர்க்கேற்ற திதியை ஒதுக்கி வணங்கும் போது சிவனுக்கு ஒதுக்கப்பட்டதுதான் சதுர்த்தசி. இந்த சதுர்த்தசி கிருஷ்ணபட்சமானால் மறுநாள் அமாவாசை, அதே சுக்லபட்சமானால் மறுநாள் பௌர்ணமி. தொடக்கம் முடிவு இரண்டுமே அந்த சிவனால் தான் என்பதை உணர்த்தவே இந்த திதி சிவனுக்காக ஒதுக்கப்பட்டது. சிவன் என்றால் மங்களம் என்று பொருள், ராத்திரி என்றால் இரவு. எனவே மங்களகரமான இரவு என்று மகா சிவராத்திரியை சொல்லலாம்.
எல்லா வகையான சிவராத்திரிகளிலும் மேலானது வருடம் ஒரு முறை மட்டுமே வருவதும் அனைத்து விதமான பாவங்களையும் நீக்கி நல்வாழ்வை தருவதும் எல்லா நலன்களையும் தரக்கூடியதுமான வார்த்தைகளால் விவரிக்க முடியாத பெருமை பெற்றதுதான் மகா சிவராத்திரி. 5 வகை சிவராத்திரிகளையும் அனுஷ்டிக்கலாம். முடியாதவர்கள் அவசியம் வருடம் ஒரு முறை மட்டும் வரும் மகா சிவராத்திரி அன்றாவது விரதம் இருக்க வேண்டும். மகா சிவராத்திரியின் சிறப்பை வாதூலம் முதலான ஆகமங்களும் சிவபுராணம், சுந்தர புராணம், பத்ம புராணம் முதலான புராணங்களும் கூறுகின்றன. சிவராத்திரி ஏன் கொண்டாடப்படுகின்றது என்பதற்கு நிறைய காரணங்கள் உள்ளன. மகா சிவராத்திரி விரதம் இருப்பது எப்படி? சிவவிரதங்கள் 8, அவற்றுள் சிவராத்திரி 1. அதிகாலை நீராடி திருநீரும் ருத்ராட்ச மாலையும் அணிந்து சிவபூநூறு செய்து ஐந்தெழுத்து ஓத வேண்டும். பகல் முழுவதும் உபவாசம் இருக்க வேண்டும். மாலையில் மீண்டும் நீராடி சிவாலயம் சென்று வழிபட வேண்டும். முடியுமானால் நெய் விளக்கு ஏற்றி மலரால் அர்ச்சனை செய்து உள்ளம் உருகி தேவாரம் மற்றும் திருவாசக பாடல்களை பாடி துதி செய்து வலம் வந்து அஷ்டாங்க வணக்கம் புரிந்து வழிபாடு செய்ய வேண்டும். சிவராத்திரி அன்று இரவில் 4 காலங்களிலும் சிவபூஜை செய்ய வேண்டும். அன்று இரவு 14 நாழிகையின் போது முறைப்படி விரதமிருந்து சிவனை வழிபட்டால் கோடி பிரம்ம ஹத்திகளும் அதாவது பாவங்களும் விலகும் என்பது உறுதி. சிவராத்திரி தினத்தன்று அதிகாலையில் எழுந்து கொள்ள வேண்டும். நீராடிவிட்டு சிவாலயம் ஒன்றிற்கு சென்று தான் இன்று சிவராத்திரி விரதம் அனுசரிக்க இருப்பதாகவும் தன்னுடைய விரதம் எவ்வித பங்கமும் இல்லாமல் நிறைவேற அருள் புரிய வேண்டும் என்றும் தன் புலனடக்கத்திற்கு எந்தவித கேடும் வந்துவிடக்கூடாது என்றும் எம்பெருமானை வேண்டிக் கொள்ள வேண்டும். பிறகு பூஜைக்கு தேவையான பொருட்களை எல்லாம் சேகரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். பொழுது சாயும் வேளையில் குளித்துவிட்டு சுத்தமான உடைகளை உடுத்திக் கொள்ள வேண்டும். 3 முறை ஆகமனம் செய்து பரமேஸ்வரனை துதித்து பூஜை தொடங்க வேண்டும். 4 ஜாமங்களிலும் 4 சிவலிங்கங்களை மணலால் செய்து வழிபட வேண்டும். வேதம் கற்றவர்களை கொண்டு மந்திரங்களை உச்சரித்து பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். பால், தயிர், தேன், நெய், சர்க்கரை ஆகியவற்றால் அபிஷேகம் செய்ய வேண்டும். சிவராத்திரியின் முதல் நாள் பிரதோஷ தினமாகையால் மாலையில் நடராஜ பெருமானையும் சிவமூலவரையும் வழிபட வேண்டும். சிவராத்திரி இரவில் 4ஆம் கால வழிபாடு நடைபெறும். முதல் காலத்தில் சோமஸ்கந்தரையும், இரண்டாம் காலத்தில் தட்சிணாமூர்த்தியையும், மூன்றாம் காலத்தில் லிங்கோத்பவரையும், நான்காம் காலத்தில் ரிஷபாரூடர் என்று அழைக்கப்படும் சந்திரசேகரரையும் வழிபட வேண்டும். 4 காலங்களிலும் கருவறையில் உள்ள சிவமூலவரை ஆகம முறைப்படி அபிஷேகங்கள் செய்வித்து வழிபட வேண்டும். மூன்றாம் காலம் லிங்கோத்பவ காலம் ஆகும். அந்நேரத்தில் கருவறைக்கு பின்னே உள்ள லிங்கோத்பவரை முறைப்படி வழிபட வேண்டும். அதே நேரத்தில் ஸ்ரீ ருத்ரரை பாராயணம் செய்தால் ஸ்ரீ சிவ சகஸ்ரநாமங்களை உச்சரித்தல், தேவாரத்தில் உள்ள லிங்க புராண திருக்குறுந்தொகையையும் பாராயணம் செய்தல் வேண்டும். சிவராத்திரி விரதமானது யம பயத்தை நீக்கும். சிவனடியார்களை யமதூதர்கள் நெருங்க அஞ்சுவார்கள் என்று பல இதிகாசம் உரைக்கிறது.
சிவராத்திரி நான்காம் காலத்தில் மிருத்யுஞ்சய மந்திரத்தை ஓதுவதால் உடல் பிணிகள் அனைத்தும் விலகும். சிவராத்திரி அன்று தான தர்மங்கள் செய்வதால் கோடி புண்ணியம் கிடைக்கும். சிவலிங்கம், ருத்ராட்சம், ரத்தினங்கள், நிவேதன பொருட்கள், அன்னம் போன்றவற்றை தானம் செய்யலாம். நான்கு காலங்களிலும் சிவபெருமானுக்கு பஞ்சவில்வ தளங்களால் பஞ்சமுக அர்ச்சனை செய்ய வேண்டும். நான்காம் காலத்தில் மட்டும் செய்தால் கூட போதுமானது. பஞ்சமுக அர்ச்சனை செய்து ஐந்து வகை அன்னங்களை சிவபெருமானுக்கு படைத்தல் வேண்டும். சிவபூஜை செய்ய இயலாதவர்கள் நான்கு காலங்களிலும் கோவிலில் நடைபெறும் பூஜைகளில் கலந்து கொண்டு தரிசிக்க வேண்டும். நிரம்பிய அன்புடன் நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து ஓதுதல் இன்றியமையாதது. மறுநாள் காலை நீராடி சிவபெருமானை வழிபட்டு விரதத்தை முடிக்க வேண்டும். இப்படி விரதம் இருந்தவர்களின் சகல வினைகளும் நெருப்பில் விழுந்த பஞ்சு போல எரிந்து கரிந்து சாம்பலாகும். தீபங்களை வரிசையாக வைத்து சிவபெருமானை வழிபட வேண்டும். சிவபெருமான் தீபமங்கள ஜோதியாக விளங்குபவர். அவர் ஒளிவெள்ளமாக திருவண்ணாமலையில் காட்சி தருகிறார். கோவிலுக்குள் நீராடிய பிறகே செல்ல வேண்டும். கொடிமரத்திற்கு வெளியே விழுந்து வணங்கி விநாயகரை ஒரு முறையும், சிவபெருமானை மூன்று முறையும், அம்பிகையை நான்கு முறையும் வலம் வர வேண்டும். வழிபடும் போது மனம் இறைவன் மீது மட்டுமே இருக்க வேண்டும். விபூதி மற்றும் பிரசாதத்தை பயபக்தியுடன் இரண்டு கைகளாலும் ஏந்தி பெற வேண்டும். அதை கீழே சிந்துவதோ எறிவதோ பெரும் பாவமாகும். சண்டிகேஸ்வரர் மீது நூலிடக்கூடாது. சிவலிங்கத்திற்கும் நந்தி தேவருக்கும் இடையே போகக்கூடாது. கோவிலில் பிரசாதங்களை சாப்பிட்டுவிட்டு தூண்களில் துடைப்பது தவறாகும். வழிபாடு முடிந்த பிறகு கொடிமரத்தின் அருகில் வடதிசை நோக்கி அமர்ந்து மூல மந்திரம் ஜபிக்க வேண்டும். அதிக சப்தம் இல்லாமல் இனிமையாக தோத்திர பாடல்களை பாட வேண்டும். கோவிலுக்கு செல்வோர் முக்கியமாக விளக்குகளில் எண்ணெய் ஊற்ற வேண்டும். இதனால் குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாவதுடன் அந்த வீட்டில் தெய்வ கடாட்சமும் லட்சுமியின் அனுக்கிரகமும் உண்டாகும். பிறவி பிணி அகன்று பிறவா பேரின்ப நிலையை அளிக்கும் மகா சிவராத்திரி. சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் இரவு உறங்காமல் சிவபூஜை, சிவநாம ஜபம், சிவதியானம், சிவபஜனை, சிவ தரிசனம், சிவத்தொண்டு ஆகியவற்றை செய்ய வேண்டும். நமச்சிவாய என்ற மந்திரத்தை இரவு முழுவதும் உச்சரித்தால் மகத்தான பலன்கள் கிடைக்கும். வாழ்வில் செல்வம், வெற்றி ஆகியவை பெற விரும்புவோர் அவசியம் சிவராத்திரி விரதம் இருக்க வேண்டும். சிவாலயத்தில் பலிபீடத்திற்கு அருகில்தான் நமஸ்கரிக்க வேண்டும். ஆண்கள் அஷ்டாங்க நமஸ்காரமும் பெண்கள் பஞ்சாங்க நமஸ்காரமும் செய்ய வேண்டும். சிவாலயத்திற்குள் எப்போதும் திரியாங்க நமஸ்காரம் செய்ய வேண்டும். கிழக்கு நோக்கிய சன்னதியானால் பலிபீடத்திற்கு தென்கிழக்கு மூலையில் தலை வைத்து வணங்க வேண்டும். தெற்கு மேற்கு நோக்கிய சன்னதிகளில் பலிபீடத்திற்கு தென்மேற்கு மூலையில் தலையை வைத்து வணங்க வேண்டும். வடக்கு நோக்கிய சன்னதியானால் பலிபீடத்திற்கு வடமேற்கு மூலையில் தலை வைத்து வணங்க வேண்டும். சிவராத்திரி அன்று உபவாசம் இருக்க வேண்டும். உபவாசம் என்றால் என்ன என்று முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். உபவாசம் என்பது உப கூட்டல் வாசம் என்று பிரியும். இறைவனுக்கு அருகில் செல்வது உண்ணா நோன்பு. அநேகமாக அனைத்து சமய நூல்களும் உண்ணா நோன்பை வலியுறுத்துகின்றன. உண்ணா நோன்பு என்பது உயிருக்கு மட்டுமல்லாமல் உடலுக்கும் நன்மை செய்கின்றது. உடலில் உள்ள நச்சுப் பொருட்களை எல்லாம் உண்ணா நோன்பு வெளியேற்றுகின்றது. விரத நாளில் உண்ணாமல் இருப்பது மட்டுமல்ல, கெட்ட எண்ணங்களை எண்ணாமல் இருப்பதே உபவாசம் என்று பவிஷ்ய புராணம் சொல்கிறது. சிவராத்திரி நோக்கம் என்னவென்றால், ஒருவன் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவனுக்கு வேண்டிய குணங்கள் பொறுமை, மௌனம், அகிம்சை, சத்தியம், தயை, தானம், தூய்மை, புலனடக்கம், அகவிழிப்புணர்வை தூண்டும் இந்த குணங்களை அடைய செய்வதே சிவராத்திரியின் நோக்கமாகும். இறைவனின் பெயர்களை 16 முறை சொல்லி பூஜிப்பது சோடாச பூஜை, 108 முறை சொல்லி பூஜை செய்வது அஷ்டோத்திரம், 300 முறை இறைவனின் நாமங்களை சொல்லி பூஜிப்பது திரிசதி, 1000 முறை சொல்லி பூஜிப்பது சகஸ்ரநாம அர்ச்சனை, 1,00,000 முறை சொல்லி பூஜிப்பது லட்சார்ச்சனை, 1 கோடி முறை சொல்லி பூஜை செய்வது அர்ச்சனை. சிவநாமத்தை 1 கோடி முறை சொல்வதன் மூலமாக பிறவிப்பிணியாகன்று பிறவா பேரின்ப நிலை பிறக்கும். பாவங்களை போக்கும் மகா சிவராத்திரி. சக்தியை வழிபட நவராத்திரி என்னும் 9 இரவுகள் இருப்பது போல சிவபெருமானை வழிபாடு செய்ய மகா சிவராத்திரி என்னும் ஒரு நாள் முக்கியமானதாக இருக்கிறது. இந்த நாளில் மாலை 6 மணி முதல் மறுநாள் காலை 6 மணி வரையான 4 ஜாம வேளைகளில் சிவபெருமானை பூஜை செய்வது மோட்சத்தை வழங்கும் என்பது ஐதீகம். மாலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை முதல் கால பூஜை, இரவு 9 மணி முதல் இரவு 12 மணி வரை இரண்டாவது கால பூஜை, இரவு 12 முதல் அதிகாலை 3 மணி வரை மூன்றாம் கால பூஜை, அதிகாலை 3 மணி முதல் காலை 6 மணி வரை நான்காவது கால பூஜை. இதில் இரவு 11:30 மணி முதல் நள்ளிரவு 1 மணி வரை லிங்கோத்பவ காலமாகும். இதை ஞாபகப்படுத்தும் விதமாக சிவாலயங்களில் கர்ப்பக்கிரக கோஷ்டத்தில் லிங்கோத்பவர் மூர்த்தி காட்சி தருவதை பார்க்க முடியும். சிவராத்திரியை 5 வகையாக சொல்வார்கள். அது நித்திய சிவராத்திரி, பட்ச சிவராத்திரி, மாத சிவராத்திரி, யோக சிவராத்திரி, மகா சிவராத்திரி. மாசி மாதம் வளர்பிறை சதுர்த்தசி திதியில் வரும் சிவராத்திரியை மகா சிவராத்திரி என்று வழிபடுகிறோம். அன்றைய தினம் முழுவதும் ஏதும் சாப்பிடாமல் இருந்து மாலை முதல் மறுநாள் காலை வரை 4 யாமங்களிலும் ஸ்ரீ ருத்ர மகா மந்திரங்களை சொல்லி 11 திரவியங்களால் சிவபெருமானை அபிஷேகித்து வழிபடுவார்கள். மகா சிவராத்திரி பிறந்த கதை. ஒரு கிருத யுகத்தில் இந்திரன் தனது ஐராவதம் என்னும் யானை மீது ஏறி வந்து கொண்டிருந்தான். அப்போது துர்வாச முனிவர் தனக்கு மகாலட்சுமி அளித்த மாலையை இந்திரனுக்கு கொடுத்தார். அதை இந்திரன் தன் கையால் வாங்காமல் தன் வாகனமாகிய ஐராவதத்தை வாங்க சொல்ல யானையோ அந்த மாலையை அலட்சியமாக வாங்கி தன் காலில் போட்டு மிதித்தது. இதனால் கோபம் அடைந்த துர்வாச முனிவர் இந்திரன் தன் செல்வத்தை இழந்து போவான் என்று சபித்தார். அதன்படி செல்வத்தை இழந்து போன இந்திரன் பிரம்மதேவனிடம் சென்று முறையிட்டு இழந்த செல்வத்தை பெற முயற்சித்தான். இந்திரன் பூஜித்த காலமே மகா சிவராத்திரி என்கிறார்கள். அதே நேரத்தில் இன்னொரு கதையும் சொல்வார்கள். அசுரர்கள் இறந்துவிட்டால் அவர்களுக்கு குருவாக இருக்கக்கூடிய சுக்ராச்சாரியார் தனக்கு தெரிந்த மிருத்த சஞ்சீவினி மந்திரத்தால் அவர்களை பிழைக்க வைத்து விடுவார். எனவே தேவர்கள் தாங்களும் இறக்காமல் இருக்க ஏதாவது வழி உண்டா என்று பிரம்மாவிடம் கேட்டனர். அதற்காக பாற்கடல் உள்ளிருக்கும் அமிர்தத்தை எடுக்க யோசனை கூறப்பட்டது. அதன்படி தேவர்கள் மந்தார மலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் கொண்டு பாற்கடலை கடைய முற்பட்டனர்.
ஆனால் தேவர்களால் பாற்கடலை கடைய முடியவில்லை. எனவே துணைக்கு அசுரர்களையும் அழைத்தனர். அசுரர்களும் தேவர்களும் சேர்ந்து திருப்பாற்கடலை கடைவதாகவும் கிடைக்கும் அமுதத்தை பகிர்ந்து கொள்வதாகவும் முடிவு செய்யப்பட்டது. வாசுகி பாம்பின் தலைப்பகுதியை அசுரர்களும் வால் பகுதியை தேவர்களும் பிடித்து மந்தார மலையை கொண்டு பாற்கடலை கடையத் தொடங்கினார். அப்பொழுது பாற்கடலின் உள்ளிருந்து காமதேனு, கற்பகத்தரு, ஐராவதம், கௌஸ்துபம் என்ற மணி, லட்சுமி தேவி, சந்திரன் போன்றோர் வெளிவர ஆரம்பித்தனர். ஆனால் இவற்றிற்கெல்லாம் முன்பாக ஆலகாலம் என்ற விஷம் வெளிப்பட்டது. இதன் சக்தியால் அனைத்து உலகங்களும் வெப்பத்தில் தகித்தது. இதை கண்டு பார்வதி தேவி பரமேஸ்வரனிடம் முறையிட்டார். உடனே பரமேஸ்வரன் அந்த ஆலகால விஷத்தை எடுத்து உண்டார். உலகையே காத்தருளும் சிவனை ஆலகால விஷம் என்ன செய்துவிட முடியும்? ஆனாலும் மயங்கி சரிவது போல் தோற்றம் கொண்டார் நீலகண்டர். இதை கண்ட தேவர்கள் பயந்து, சுவாமி, தாங்கள் கண் விழித்து எங்களை காக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தனர். தேவர்கள் அவ்வாறு சிவபெருமானை பூஜித்த அந்த காலமே மகா சிவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது. மகா சிவராத்திரி விரத பலன். முன்னொரு சமயம் வேதங்கள் நன்றாக கற்ற ஒரு அந்தணர் அவர் இல்லத்தில் கிளிகள் வளர்த்து வந்தார். கூண்டில் அடைத்து கிளி வளர்த்த தோஷத்தாலும் அதன் மேல் உள்ள பற்றாலும் இறக்கும் பொழுது கிளிகளின் நினைவாகவே இருந்தார். மறுஜன்மத்தில் அவர் வேடனாக பிறந்து காட்டில் வேட்டையாடி தன் குடும்பத்தை காப்பாற்றி வந்தார். ஒரு முறை காட்டில் வேட்டையாட சென்றபோது வேடனுக்கு ஏதும் கிடைக்கவில்லை. எனவே விலங்குகளை தேடி நீண்ட தூரம் காட்டிற்குள் சென்று விட்டான். இருள் சூழும் நேரமாகிவிட்டதால் காட்டை விட்டு வெளியேற முடியவில்லை. அப்போது தாகம் எடுக்க வில்லம்புகளை தரையில் வைத்துவிட்டு ஒரு குளத்தில் தண்ணீர் குடிக்க இறங்கினான். அந்த வேளையில் வேடனை தாக்க ஒரு புலி பாய்ந்து வந்தது. இதனால் பதறிப்போன வேடன் வில்லம்புகளை எடுக்க முடியாமல் அவசர அவசரமாக ஓடி பக்கத்தில் இருந்த மரத்தின் மேல் ஏறி அமர்ந்து கொண்டான். இரவு முழுவதும் புலி அந்த மரத்தை சுற்றி வந்தது. வேடனுக்கு கை காலெல்லாம் நடுக்கமாக இருந்தது. பசியால் தலை சுற்றியது. எதுவும் சாப்பிடாமல் இரவு முழுவதும் அந்த மரத்தின் கிளைகளை பற்றியபடியே இருந்தான். மறுநாள் பொழுது விடிந்ததும் கீழே பார்த்தபோது புலி அங்கே இல்லை. இதையடுத்து வேடன் கீழே இறங்கி வந்தான். பல ஆண்டுகள் வாழ்ந்த அந்த வேடன் வயது முதிர்ச்சியால் இறந்தான். அந்த வேடனின் ஆன்மா யமலோகம் சென்றது. அங்கே யமனிடம் இந்த வேடனின் வாழ்வில் பாவங்கள் ஏதும் இல்லை என்று சித்திரகுப்தன் கூறினார். தன் வாழ்நாளில் பல மிருகங்களை வேட்டையாடிய வேடனின் பாவக்கணக்கில் எதுவும் இல்லை என்றது யமதர்மனுக்கு அதிர்ச்சி அளித்தது. வேடன் செய்த புண்ணியம் என்ன என்று பார்க்க முன்பு புலிக்கு பயந்து வேடன் ஏறி அமர்ந்தது வில்வ மரம் ஆகும். அன்றைய தினம் மகா சிவராத்திரி. பயத்தில் கைகள் நடுங்க கிளைகளை பற்றி இருந்ததால் அந்த நடுக்கத்தில் வில்வ இலைகள் உதிர்ந்து கீழே விழுந்தன. வில்வ இலைகள் விழுந்த இடத்தில் ஒரு பழமையான சிவலிங்கம் மண்ணில் புதைந்திருந்தது. அந்த சிவலிங்கத்தின் மீது வில்வ இலைகள் விழுந்தன. மகா சிவராத்திரி அன்று சாப்பிடாமல் வில்வ இலைகளால் சிவலிங்கத்தை அர்ச்சனை செய்த புண்ணியம் வேடனுக்கு கிடைத்தது என்பதை யமதர்மனும் சித்திரகுப்தனும் அறிந்தனர். வாழ்நாள் முழுவதும் செய்த பாவங்களை கூட போக்கும் தன்மை கொண்டது மகா சிவராத்திரி வழிபாடு. மகா சிவராத்திரி அன்று உபவாசம் இருத்தல், பூஜை செய்வது, தூங்காது இருத்தல் ஆகியவை முக்கியமானவை.
சிவராத்திரி அன்று உணவு தவிர்க்க முடியாதவர்கள் பால், பழம், வேக வைத்த பொருட்கள் சாப்பிட்டு உபவாசம் இருக்கலாம். பகலிலும் இரவிலும் தூங்காமல் இருப்பது, புண்ணியத்தை தரும் சிவலிங்கத்தை பூஜிப்பது, சுவாமியை சிவாலயம் சென்று தரிசிப்பது மிக விசேஷமானது. மகா சிவராத்திரியில் சொல்ல வேண்டிய மந்திரம். அரிதிலும் அரிதான அனைவரும் ஜபிக்க வேண்டிய மோட்சத்தை தரும் சிவ பஞ்சாட்சர மகா மந்திரம் ஓம் நமச்சிவாய. இந்த மந்திரத்தை நம் சக்திக்கேற்றபடி 108 அல்லது 1008 முறை மகா சிவராத்திரி அன்று ஜபிக்கலாம். சக்தி பஞ்சாட்சரி மந்திரம் ஓம் கிரீம் நமச்சிவாய. இதனையும் தங்களின் சக்திக்கேற்ப ஜபிக்கலாம். ஸ்ரீ குரு தாரக பஞ்சாட்சரி மந்திரம் ஓம் ஓங்கார நமச்சிவாய, ஓம் நகாராய நமச்சிவாய, ஓம் மகாராய நமச்சிவாய, ஓம் சிகாராய நமச்சிவாய, ஓம் வகாராய நமச்சிவாய, ஓம் யகாராய நமச்சிவாய, ஓம் நம ஸ்ரீ குருதேவாய பரம புருஷாய சர்வ தேவதாய வசீகராய சர்வாரிஷ்ட விநாசய சர்வ துர்மந்திர சேதனாய திரைலோக்கியம் வசமானய சுவாகா என்ற மந்திரத்தையும் உச்சரிக்கலாம்.